அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து தனுசு ராசினியர்களான உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு, சனி மற்றும் ராகு ஆகிய மூவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்களினால் நன்மை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்றபடி சற்று அதிகமாகவே இருக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதனால் சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் பற்றாக்குறையும் ஏற்படாது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்துங்க. அதே போல் ஔதக காரகரான புதன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் கிடைத்துவிடும். அதே போல் அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் சென்று வர வேண்டிய ஒரு அவசியமும் ஏற்பட இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால் கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே உள்ள ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் மனதிற்கு நிம்மதியை அளிக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக கும்பராசியில் நிலை கொண்டுள்ளதால அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியையும் உற்சாகத்தையும் அளிக்குங்க. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு ஒன்றை தாராளமாக நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையை தங்கள் பிடியில் வைத்து கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் இக்காலகட்டம் முழுவதுமே நல்ல லாபம் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்கள், கிளைகள் ஆகியவற்றை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கு கிரகங்கள் உறுதுணையாக சஞ்சரிக்கிறாங்க. முக்கிய கிரகங்கள் அனைத்தும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்தவரை இக்காலகட்டம் முழுவதும் வருமானம் என்பது ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்குங்க. சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை, புதிய வாய்ப்புகள் அளவோடு கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளி மாநிலங்களுக்கும் வெளியூர்களுக்கும் சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. அவற்றின் காரணமாக வருமானம் சற்று உயர இருக்குதுங்க. இருந்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகவே இருக்குங்க பணவரவு இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சூரியன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. கட்சியில் செல்வாக்கு உயர இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பாங்க. அரசியல் கட்சியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வருங்க. இதனால் மன நிம்மதி குறைந்து சுபபலம் ஏற்பட்டு மனதில் மதில் மேல் பூனையாக நிம்மதியற்று வருந்தக்கூடிய ஒரு காலகட்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. தருணங்கள்ல கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்று இருக்காமல் என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை நீங்கள் லாபகமாக பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த புதனும் இதர கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த புதனும் இதர கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபட இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவியும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. அதே போல் தேர்வுகள்ல சரியான விடைகளை அளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ இருக்கீங்க என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து, அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கிய கிரகமான செவ்வாய் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. வயல் கடுமையாக உழைக்க வேண்டி வருங்க. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் ஒரு சிலருக்கு இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள் முழுவதுமே குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு உற்சாகம் அதிகரிக்க இருக்கு. இந்த காலகட்டங்களில் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னியருக்கும் கூட எளிதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது கோவிலுக்கு சென்று செய்யும் இதே பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதாவது ஒரு தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து வந்தால் போதுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் வீட்டில் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.